வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தவறு செய்யும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதியின் எச்சரிக்கை. 2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று வெளியாகும். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக ஒரு செயலணி ஸ்தாபிப்பு. HIV நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி ஏற்றம் புலம்பல். இலங்கை அணிக்கு 176 ஓட்டங்கள் வெற்றி இலக்கு. இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் இணைந்து சதி செய்யும் காவல்துறை அதிகாரிகள் தமது தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் வழங்கப்படும். அதனை செய்ய தவறினால் அவர்களை சேவையிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கை காவல்துறையின் 159வது ஆண்டு விழாவின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று இரவு வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் HIV தொற்று தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் ரீதியாக பரவும் தொற்று நோய் HIVயை தடுப்பதற்கான விழிப்புணர்வு திட்டம் வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் மட்டுமே ஜனவரி முதல் மார்ச் வரை மொத்தம் 230 HIV வழக்குகள் பதிவாகியுள்ளன. மேலும் 2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் HIV தொடர்பான 10 இறப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நிறுவுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கு நேரடி வருவாய் வளர்ச்சியை அடைவதற்கும் இந்த செயலணியை நிறுவுவதற்கான முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலணி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என்று வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்தார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரித்தல், அதற்கு அவசியமான முடிவுகளை எடுப்பதற்கு அரச நிறுவனங்களை ஒருங்கிணைந்த கட்டமைப்பின் கீழ் செயல்படுத்துதல், சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. எதிர்வரும் சுற்றுலா பருவத்தை வெற்றிகரமாக்குவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழிற்துறையினர்களுடன் எதிர்கால திட்டங்களை வகுக்க வேண்டியதன் அவசியமும் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 100% வரி விதிக்கிறது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். நாங்கள் இந்தியாவுடன் நாம் நன்றாக பழகிறோம். ஆனால் அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 100% வரி விதிக்கிறது. பல ஆண்டுகளாக அமெரிக்கா இந்திய உறவு ஒரு தலைபட்சமாக இருந்ததுடன் வர்த்தக உறவும் நியாயமற்றதாக இருந்தது. கார்லி டேவிட்சன் ஊந்துருளிக்கு இந்தியாவில் 200% வரி விதிக்கும் போது எப்படி அதனை அங்கு விற்பனை செய்ய முடியும் என ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். அதனால் இந்த நிறுவனம் இந்தியா சென்று வாகனங்களை தயாரிக்கிறது. இதன் காரணமாக இந்திய பொருட்கள் அமெரிக்க சந்தைக்குள் சுதந்திரமாக நுழைகின்றன. வலுவான ராஜதந்திர உறவை உறுதிப்படுத்தும் அதே வேளையில் இரு தரப்பினரும் ஒரே மாதிரியான விதிகள் படி செயல்பட வேண்டும். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள வரியானது இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போரை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் 50% வரியை திரும்ப பெறும் எண்ணமில்லை. இந்தியா உறவு ஒருதலை பட்சமாக இருக்கிறது. இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது இத்தனை ஆண்டுகளாக முட்டாள்தனமாக அதிக வரி விதிக்காமல் இருந்து விட்டோம் என ட்ரம்ப் கூறியுள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். சிம்பாப்வே மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்த 175 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதற்கமைய இலங்கை அணிக்கு 176 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.